அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், ஒரு ஒரு நியூஸ், அதாவது வேலூர் திருமண்டலத்தில் ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி கமிட்டி எல்லாம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது பத்தொன்பதாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரு சர்க்குலர் ரூபன் மார்க் ஐயா வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது பழைய கமிட்டியில் உள்ளவங்களை ஒரு சிலரை மாற்றி புதிதாக அந்த கமிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக ரெவரண்ட் டாக்டர் ஐசக் கதிர்வேலு அவர்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி, ஃபினான்சியல் செக்ரட்டரியாக மிஸ்டர் வில்சன் ராஜா ராஜசேகர் அவர் ஃபினான்சியல் செக்ரட்டரி. அப்புறம் வினோத் தாசன் இவர் கர்நாடகா சென்ட்ரல் டயசிஸிலிருந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். Mister Stanley John, Mister Nirmala Emmanuel, Doctor Nirmala Emmanuel, Reverend George Edwin, Reverend Samuel Sathish, Reverend Andrew Sam, Mister Prince மற்றும் Mister Karunakaran, Mister Aaron Nithyakumar, Mister Armstrong. இப்படி இத்தனை பேரை புதிதாக, அது பழையவரும் இருக்கிறாங்க, புதிதாகவும் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கமிட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த கமிட்டி எதற்காக மாற்றப்பட்டது என்று புரியவில்லை. ஆனாலும் இந்த தேர்தலை சிறப்பாக நம்முடைய வேலூர் பேராயர் அவர்கள் தலைமை தாங்கி இதை நடத்துவார்கள். அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி, ஃபினான்சியல் செக்ரட்டரி மற்றும் உறுப்பினர்கள் எல்லாம் இணைந்து பேராயரோடு இணைந்து அந்த நல்ல ஒரு தேர்தலை சேர்ப்பு ஏற்படுத்தி தலைவர்கள், செயலாளர்கள் எல்லாரையும் தேர்ந்தெடுப்ப கர்த்தர் உதவி செய்வாராக. ஆகவே இன்னும் நிறைய பகுதிகளில் பிரச்சனை இருக்கிறது. திருநெல்வேலியில் இன்னும் அதை அட்ஜாயிண்ட் ஆகி தள்ளி போய் கொண்டிருக்கிறது. அதாவது இவர்கள் போட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை எதிர்த்து ஒரு தரப்பினர் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அது ஒவ்வொரு வாய்தாவாக தள்ளி கொண்டு போகப்படுகிறது. இப்பொழுது ஒரு அட்ஜாண்ட் ஆகி பதினஞ்சாம் தேதிக்கு அங்கிட்டு இன்னொரு பத்து நாள் தள்ளி அந்த வாய்தா போட்டிருக்கிறாங்க. ஆகவே திருநெல்வேலியில் அந்த கமிட்டி செயல்படாமல் இருக்கிறது. ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் கரஸ்பாண்டன்ட் பணம் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதபடி ஒரு தடை இருக்கிறது. அதே போல் மதுரையில் தேர்தலை நடத்தலாம், ஆனால் ரிசல்ட் வெளியிடக்கூடாது என்று சொல்லி மதுரையிலையும் இதே போல அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கலைத்து விட்டு ஜட்ஜஸ் போட வேண்டும் என்று வழக்கு தொடுத்தார்கள். அதில் தேர்தல் நடத்துங்க, ஆனால் ரிசல்ட் வெளியிட வேண்டாம் என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆகவே எல்லா பகுதியிலும் ஒரு குழப்பம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வகையில் ஒரு வழக்கறிஞரும் நீதிபதிகளையும் வைத்து செய்வது அது நடுநிலையாக இருக்கும். இல்லை என்றால் ஒரு தரப்பினருக்கு சாதகமாக இருக்கும். திருநெல்வேலி எடுத்துக்கிட்டா டிஎஸ் பட்டணம்பொடி அவருக்கு வேண்டியவர்களை ஜி ஜெனரல் செக்ரட்டரியிடம் சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, பதினைந்து பேர்ல பதிமூன்று பேர் அவருக்கு வேண்டிய அவருடைய அணியில் உள்ளவர்களே போட்டுக்க. அதெல்லாம் ஒரு பெரிய தவறு. ஒன்று, யாருக்கும் தெரியாத ஒரு புது நபரை உள்ளே விட வேண்டும். இல்லை என்றால் இப்போ மூன்று அணி இருக்கின்ற ஆளுக்கு ஐந்து ஐந்து பேர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் கொடுக்க வேண்டும். இப்படி இல்லாமல் ஒருதலை பட்சமாக கொடுத்தார். எதற்காக? அவர் என்ன சொல்லியிருக்கிறார், உங்கள் வழக்கை, அதாவது இவர் அவர் பேர் என்ன, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேவ சக சகோதரர், அவர் உங்கள் மீது போட்ட அந்த வழக்கு, சிபிஐ வழக்கு எல்லாவற்றையும் நாங்கள் வித்ட்ரா பண்ணுகிறோம் என்று சொல்லி டிராஃப்ட் தயார் பண்ணி கொண்டு வந்து இவரிடம் கொடுத்து, உங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் ஒரு உறுப்பினர் தாரோம், கரஸ்பாண்டன்ட் தாரோம் என்று சொல்லி இவரை ஆசை வார்த்தை கொடுக்க அவர் அதெல்லாம் முடியாது என்று தள்ளிவிட்டார். இதை சொல்லி ஏமாற்றி பதிமூன்று அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வாங்கிவிட்டார்கள். அதே போல பர்னபாஸ் பிஷப்பை எப்படியாகிலும் பழி வாங்க வேண்டும், அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சி செய்து சர்மா பிஷப் வரக்கூடாது, நம்ம ரூபன் மார்க் பிஷப் தான் மாடரேட்டர் ஆக வேண்டும் என்று எவ்வளவோ பணத்தை, ஒரு பேராயருக்கு பதினஞ்சு லட்சம், ஒரு வாக்காளருக்கு ஒரு லட்சம் என்று அள்ளி வீசி ஒருதலை பட்சமாக, அதாவது ஓட்டத்தில் இரண்டு பேர் ஓடாமல் ஒருவர் மாத்திரம் ஓட வைத்து, அதாவது அந்த பேனலில் கூட யார் bishop Sharma அவர்களை தேர்ந்தெடுக்க விடாமல் தடுத்து ஒருதலை பட்சமாக ரூபன் மார்க் இன்னைக்கு மாடரேட்டர் ஆகிவிட்டார். ஆனால் அந்த அவருக்கு கொடுத்த நிபந்தனை இன்னும் நிறைவேறவில்லை. அதாவது நாங்கள் எங்கள் கையில் அந்த எலெக்ஷன் முடிந்து மாடரேட்டர் பதவி ஏற்றவுடன் திருநெல்வேலி பிஷப்பை நான் டிஸ்மிஸ் பண்ணுவோம் என்று சொன்னார்கள். அது நடக்கவில்லை. அப்புறம் ஏழாம் தேதிக்குள்ளே, ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள்ளே பண்ணுவோம் என்று சொன்னாங்க. அதுவும் தடந்து விட்டது. இப்போ பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி தாண்டி விட்டது. ஆகவே நான் ஏற்கனவே சொன்னேன், அது நிச்சயமாக அவருக்கு ஒரு அல்வா தான், அது கண்டிப்பாக அவரை டிஸ்மிஸ் செய்ய மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். ஆகவே நான் பலமுறை இதை சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் இந்த வயோதிப காலத்தில் இப்படி ஒரு பழிவாங்கும் ப எண்ணத்தோடு வெறி பிடித்து இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறார். தேவன் தான் அவருக்கு நீதி செய்ய வேண்டும். மற்றபடி கர்த்தர் நம்முடைய திருமணத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதில் சந்தேகமில்லை. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.